Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு நம்ம ஈஸ்வரி சமையலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோங்க. அதாவது வாழைப்பழத்தை வச்சு ஒரு ஸ்வீட் போண்டா செய்ய போகிறோங்க. இந்த ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. இப்போ இந்த ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஈஸ்வரி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்வீட் போண்டா செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து நல்லா கனிஞ்ச வாழைப்பழம் வந்து ஒரு மூணு பழம் எடுத்திருக்கேங்க. தோல் உரிச்சிட்டு சேர்த்திக்கலாங்க. வந்து நல்லா கை வச்சு இந்த மாதிரி நல்லா மசிச்சுக்கோங்க. சரிங்களா? பாருங்க, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஏன்னா இன்னும் நம்ம மாவெல்லாம் சேர்த்து கலக்கும் போது இன்னும் கொஞ்சம் கரைஞ்சிடும். அடுத்து வந்து இந்த கப்பில் ரெண்டு கப் கோதுமை மாவு சேர்த்திக்கலாங்க. ரெண்டு கப் மாவுங்க. மாவு எடுத்து அதே கப்பில் கால் கப் ரவை சேர்த்திக்கலாங்க. மாவு எடுத்து அதே கப்பில் ஒன்றரை கப் சர்க்கரை சேர்த்திக்கலாங்க. அதாவது ஒரு கப்புக்கு முக்கால் கப்பு. இப்போ நம்ம ஒன்றரை கப் சேர்த்திக்கலாம். அரை கப்புங்க, மொத்தம் ஒன்றரை கப் சேர்த்தியாச்சு. கால் ஸ்பூன் உப்பு, ஒரு அஞ்சு ஏலக்காய் வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். கால் ஸ்பூன் மாவு சோடா சேர்த்திக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஃபஸ்ட்டு வந்து தண்ணியெல்லாம் விட வேண்டாங்க. நம்ம அடியில் வந்து அந்த வாழைப்பழம் மசிச்சு விட்டுருக்கோம் இல்லைங்களா, அந்த வாழைப்பழத்தோடு சேர்த்து நல்லா இதை வந்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. ஒரு மூடி தேங்காய் வந்து எடுத்து மிக்சியில் போட்டு இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேங்க. இதை வந்து சேர்த்திக்கலாம். ரொம்ப நைஸாக இல்லாமல் இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்களா? இந்த ஸ்வீட் போண்டாக்கு வந்து இந்த தேங்காய் சேர்த்தும் போது நம்ம சாப்பிடும்போது அது ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்துட்டேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்கலாம். இது கலந்துட்டு பார்க்கலாங்க. நம்ம மாவு வந்து இப்போ நல்லா கலந்துட்டேங்க. அதாவது போண்டா போடுற அளவுக்கு இந்த மாதிரி கலந்துட்டோம். இதை இப்படியே எடுத்து நம்ம அப்படியே எண்ணெயில் போடுற மாதிரி தாங்க. எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். மாவு வந்து இந்த அளவுக்கு இருந்ததுன்னா கரெக்டாக இருக்குங்க.
இது ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டுங்க. ஏன்னா அந்த ரவையெல்லாம் சேர்த்திருக்கோம் இல்லைங்களா, அது வந்து ஊறட்டும். அதுக்கப்புறமா நம்ம போட்டுக்கலாம். நம்ம போட்டிருக்கிற அளவுகள் வந்து இனிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. மாவு கலந்து வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ நம்மளுக்கு வந்து எண்ணெயும் நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம அந்த மாதிரி எடுத்து போட்டுக்கலாங்க. நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ தகுந்த மாதிரி எடுத்து போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் மேலே வருங்க. வந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பி விட்டுறலாம். இப்போ பாருங்க, நம்ம போண்டா வந்துட்டு நல்லா மேலே வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த டைமில் அப்படியே நம்ம திருப்பி விட்டுறலாங்க. அவ்வளோதான். அடுப்பு வந்து இந்த டைமில் மீடியமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். இல்லை அப்படின்னா நல்லா செவந்து போயிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். எவ்வளோ ஈஸியாக டக்குன்னு நம்ம பண்ணிட்டோம் பார்த்தீங்களா. இது வந்து இன்ஸ்டண்ட்டாக மாவு, கோதுமை மாவு, வாழைப்பழம் இருந்துச்சுன்னா டக்குன்னு செஞ்சிடலாங்க. குழந்தைகள்லாம் ஸ்கூல் விட்டு வர்றாங்க, ஸ்நாக்ஸ் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி டக்குன்னு நம்ம செஞ்சு வச்சிடலாம். ஏன்னா இது வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப பிடிக்கும். அது நம்ம கரும்பு சர்க்கரை, தேங்காய் எல்லாமே போட்டிருக்கிறதுனால நல்லா உங்களுக்கு வந்து ஒரு ஹெல்த்தான ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். கொஞ்சம் அந்த எண்ணெயோட சலசலப்பெல்லாம் குறையட்டும். பாருங்கள், நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சு. எண்ணெயோட சலசலப்பு எல்லாமே நல்லா குறைஞ்சிடுச்சுங்க. நம்மளுக்கு கரும்பு சர்க்கரை போட்டிருக்கிறதுனால நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்திருக்குங்க. அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இனி ஒரு பேட்ச் சேர்த்திக்கலாங்க. இது வந்து ரெண்டு மூணு டைம் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒன்று போல் வெந்து வருங்க, ஒரே மாதிரி செவந்து வரும். இந்த ஸ்வீட் வந்து பிகினர்ஸ் எல்லாம் ஈஸியாக செஞ்சிடலாங்க. இதான் ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்க அப்படின்னா கூட ஈஸியாக செஞ்சிடலாம்.
ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சு சாப்பிட்லாங்க. இது வந்து எடுத்துட்டு பார்க்கலாங்க.
நம்ம போண்டா எல்லாமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம உடச்சி பார்க்கலாம். மேலே எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாகவும் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பார்த்தீங்களா, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் குட்டீஸ் எல்லாமே எனக்கு இன்னும் ரெண்டு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்ட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.